Hi friends, welcome to V S vlogs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்ற பருப்பு பொடி நம்ம ஹோட்டல்லலாம் சாப்பிட்ருப்போம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம வீட்லேயும் செய்யலாங்க, ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம். அது வந்து நெய்யோட பிசைஞ்சு சாதத்தோடு சாப்பிட்றப்போ அந்த பொடியோட டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம சாதம் மீந்தால் கூட இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டக்குன்னு இந்த பொடி போட்டு சாப்பிட்டுக்கலாம். அதோட பசங்க வெளி இடங்களில் தங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்து விடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. அதுக்கு ஒரு நல்ல அடிகனமான கடாய் எடுத்து வச்சுருக்கேன். சட்டி சூடாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு கப்பு அளவு, எந்த கப்பு எடுக்கிறோமோ அந்த கப்பு தான் எல்லா பருப்பும் எடுக்கணும். ஒரு கப்பு அளவு கடலப்பருப்பு எடுத்து ஒரு நிமிஷம் வறுத்துருக்கேங்க. அதோடையும் துவரம் பருப்பு அதே ஒரு கப்பு தான். அதை ஒரு நிமிஷம் வறுத்ததுக்கு அப்புறம் இந்த பருப்பு போடுங்க. ஏன்னா கடலப்பருப்பு கொஞ்சம் கனமாக இருக்கும், துவரப்பருப்பு மெல்லிசாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷம் அது வறுத்தாச்சு, துவரம்பருப்பும் போட்டு ஒரு நிமிஷம் வறுத்தாச்சு. இப்போ உளுந்தம்பருப்பு அரை கப்பு எடுத்துக்கணும். அந்த அரை கப்பு உளுந்தம்பருப்பையும் போட்டு ஒரு நிமிஷம் வறுத்துக்கலாம். அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வறுக்கணுங்க. அப்போ தான் எல்லா பருப்பும் ஒன்று போல் வறுபடும். இப்போ பாசிப்பருப்பு அதே ஒரு கப்பு, அதையும் நல்லா வறுத்துக்கலாம். இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை இந்த கப்புக்கு ஒரு கப்பு போடுறேங்க. இந்த கருவேப்பிலையும் இது கூடயே நம்ம வறுத்துக்கலாம். இப்படி நம்ம அந்த பருப்போட அளவு பார்த்து தான் வறுக்கணுங்க. இதுக்கு காரத்துக்கு வத்தல் வந்து இந்த ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதில் இருபது வத்தல் கிட்டக்க இருக்குங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதையும் சேர்த்து இப்படியே வறுக்கலாம். நல்லா மீடியமில் வச்சு வறுங்க, அப்படின்னா கரெக்டாக வறுபடும். இது வறுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் இப்படி வறுக்க வரல அப்படின்னா தனித்தனியாக வறுத்துடுங்க. இதோடைய ஒரு ஸ்பூன் சீரகம் வந்து நான் போட்டு வறுக்கிறேன். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பாருங்கள் எப்படி வறுபட்டுருக்கு பாருங்கள். எல்லா பருப்பும் வறுபட்டிருக்கணும் நமக்கு. இப்போ கருவேப்பிலையை எடுத்து பார்க்குறப்போ கொஞ்சம் வறுபட்டிருக்கும், இன்னும் லைட்டாக பதம் இருக்குது, இன்னும் நம்ம வறுக்க வேண்டி இருக்குது. இப்போ லைட்டாக வறுத்துட்டு பாருங்கள், வத்தல் பாருங்கள், வத்தலும் உப்பி ஓரளவு வறுபட்டிருக்கு. இதுலேயும் ஒரு முக்கால் கப்பு பொட்டுக்கடலை, இது ஏற்கனவே வ வறுத்தது தானே, அதனால் லாஸ்ட்டில் போட்டு இதையும் நல்லா ஒரு ஒரு நிமிஷம் வறுத்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், எடுத்து பார்க்குறப்போ எல்லா பருப்பும் பாசிப்பருப்பு, கடலப்பருப்பு, துவரம்பருப்பு எல்லாம் நல்லா வறுபட்டிருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அது மாதிரி கருவேப்பிலையும் பாருங்கள், நல்லா எப்படி நொறுக்குனா எப்படி நொறுங்குது பாருங்கள். இந்த அளவுக்கு எல்லாமே வறுபட்டிருக்கணும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாங்க. இது எதுலேயுமே நம்ம எண்ணெயே விடலை. நீங்கள் ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்தால் எண்ணெய் விட்டு வறுக்கக்கூடாது. எண்ணெய் விட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி சிக்கு வடை வந்துடும். அதனால் இப்படி பதமாக நீங்கள் வறுத்து ஆற வச்சுக்கோங்க.
இப்போ இதில் வந்து பெருங்காயம் வறுக்கணுங்க. அதனால் கொஞ்சமாக நான் நெய் விட்டுக்கிறேன். லைட்டாக ஒரு பத்து ட்ராப் அளவு தான் இருக்கும், அந்த அளவு தான் எடுத்திருக்கேன். இதில் நல்லா இந்த அளவுக்கு பெருங்காயத்தை நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதையும் நம்ம அந்த பருப்போட போட்டுடலாம். இப்போ இதுலேயுங்க நான் ஒரு ஏழு எட்டு பூண்டு, நல்லா பெரிய பூண்டாக இப்படி தட்டி வச்சுருக்கேன். இந்த பூண்டையும் நல்லா வறுத்துக்கணுங்க. ஏன்னா இதில் ஈரப்பதம் இருக்கும் இல்லையா, நம்ம ரொம்ப நாள் வச்சுருக்கணும் அப்படின்னா இதில் ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அதனால் இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இதுலேயும் இந்த பருப்பு பொடிக்கு தேவையான உப்பு இதையும் இதிலே வறுத்துக்கணுங்க. உப்பு வந்து ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதையும் இப்படி லைட்டாக வறுத்துக்கலாம். இப்போ கடாய் நல்லா சூடாக இருக்கிறதுனால நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கடாய் ஸ்டூ சூடுலேயும் நான் வறுத்துக்க போகிறேன். அதிலே நல்லா வறுபட்டுருங்க. இப்போ இதையும் வந்து நம்ம பருப்போடு சேர்த்துடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி நம்ம ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ண வேண்டியதாங்க வேலை. இது ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. பிள்ளைங்களுக்கும் கட்டி கு பாக்ஸில் போட்டு கொடுத்து விட்டிங்கன்னா அவங்களுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். ஹோட்டலில் சாப்பிட்றப்போ இந்த மாதிரி சாதத்தை மட்டும் வச்சு பருப்பு பொடி போட்டு சாப்பிட்றலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்கங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.